உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நம, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள்மொழிகள்ல நம்ம ஒரு அழகான டாபிக் பார்க்க போறோம். அம்மா எப்படிப்பட்டவங்க அப்படின்றதை இதன் மூலமா தெரிஞ்சுப்போம். 1984 பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாகவதம் நடைபெற்றிருக்கு. ஆசிரமத்துல 7 நாளைக்கு பாகவத புராணம் அந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு 7வது நாளா. இந்த 7 நாளுமே நிறைய வேலைகள் இருக்குமா. இதுல என்ன அப்படின்னா, இந்த 7 நாளும் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்துச்சாம். நைட்டு இப்ப 6:30 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க தரிசனம் அப்படின்னா, அடுத்த நாள் காலை 6 மணி வரைக்கும் தரிசனம் ஓடிக்கிட்டு இருக்கா. அப்ப எந்த அளவுக்கு மக்கள் வந்திருப்பாங்க. இப்ப நம்மளே ஆசிரமத்துக்கு போறோம் அப்படின்னா, நைட் அம்மா ஒரு 8:30 மணிக்கு தரிசனம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஒரு 12 மணி வரைக்கும் மேக்சிமம் நடக்கும். அதுவே நம்மளுக்கு கூட்டமா இருக்கே. இது ஒரு நாள் ஃபுல்லா நடந்திருக்கு. ஒரு நாள் ஃபுல்லா அந்த அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. ஸோ அம்மா வந்து அத்தனை பேருக்கும் அம்மா வந்து தரிசனம் கொடுத்துருக்காங்க. அதுதான் இதுல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம பகல் நேரத்துலயும் நிறைய பக்தர்கள் வருவாங்களாம். ஸோ அதுக்கும் அம்மா வந்து தரிசனம் கொடுத்துருக்காங்களாம். இப்ப நான் படிக்கிறது கேளுங்க. அம்மா தமக்கு ஓய்வு தேவைப்படுவதை பற்றி பொருட்படுத்துவதே இல்லை. சில சமயங்களில் ஓய்வு இல்லாததால் அம்மாவின் உடல் பாதிக்கப்படும். ஆனால் அம்மாவின் மனம் ஒருபோதும் உடல் நிலையால் பாதிக்கப்படவில்லை. உடல் களைத்து போன நிலையிலும் அவரது உற்சாகமான பேச்சு செயலும் இதை நமக்கு தெரியப்படுத்துகிறது. அம்மா என் குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருந்தால் அம்மாவுக்கு சந்தோஷம்தான். அம்மாவின் செல்வமும் ஆரோக்கியமும் அனைத்தும் என் குழந்தைகளே என்பார். அம்மாவை தரிசிப்பதற்கு பக்தர்கள் வந்ததால் தவிர்க்க முடியாத காரணங்களை தவிர ஓய்வு என்றோ தனிமை வேண்டுமென்றோ பக்தர்களை பார்க்காமல் தன் அறையில் இருந்ததே கிடையாது. அவருக்கு மிகுந்த களைப்பு ஏற்படும் போது யாராவது அவரை ஓய்வு எடுக்க சொன்னால் அம்மா இதை கூறுவார். அம்மா இந்த பிறவி எடுத்ததன் நோக்கம் குழந்தைகளுக்கு சேவை செய்வதே ஆகும். அம்மாவின் ஒரே விருப்பம் அம்மா தன் இறுதி மூச்சு விடும்போது கூட ஒருவரின் தோளை அணைத்து ஆறுதல் கூற அக்கறையோடு அவரை கண்ணீரை துடைப்பதுமே ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
எப்படி சொல்றாங்க பாருங்க. அதாவது என்னன்னா, அம்மாவுடைய உடல் நிலை நிறைய தரிசனம் கொடுக்கறதுனால அந்த உடல் பாதிக்கப்படுமா. ஆனா அம்மா கிட்ட ஓய்வு எடுன்னு சொன்னாலும் அம்மா என்ன சொல்வாங்கன்னா, என்னுடைய பிறப்பின் நோக்கமே நான் சாகிற வரைக்கும் அந்த கடைசி மூச்சு இருக்கிற டைம்ல கூட நான் ஒருத்தனை அணைப்பேன்னு சொல்றாங்க. எப்படிப்பட்ட கருணை பாருங்க. அதாவது நம்ம கூட வந்து நிறைய வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருப்போம், என் சாக்குல கூட சொல்லியிருப்போம் சும்மா ரெஸ்ட் எடுக்கணும். அம்மா அந்த மாதிரி நான் ஓய்வு எடுக்கணும், எனக்கு கொஞ்சம் தனியா விடுங்க, இந்த மாதிரி சொன்னதே கிடையாதான். சொன்னது சரித்திரமே இல்லைன்றாங்க. அம்மாக்கு ரெஸ்ட் வேணும் அப்படின்னு அம்மா நினைச்சதே கிடையாதான். அம்மாக்கு தரிசனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அம்மா வந்து தன்னுடைய குழந்தைங்களோட எப்பவுமே இருக்கணும், அதுதான் அம்மாவுடைய ஆசை. இது மகானுக்கு தானே வரும், மனுஷங்களுக்கு வருமா? அடுத்தது பாருங்க. அம்மாவின் பார்வை கருணையை பொழிகிறது. ஒவ்வொரு அசைவிலும் அவர் மறக்க முடியாத ஆனந்தத்தை அள்ளி சொருகிறார். அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையாலும் அழியாத ஆனந்தத்தை வாரி வழங்குகின்றார். அவரது செயல்கள் அனைத்தும் உலக மதங்கள் எடுத்துக் கூறும் உயிர் துடிப்பான ஆன்மீக தத்துவங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாகும் அப்படின்னு சொல்றாங்க. அம்மாவுடைய செயல் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப நிறைய மதங்கள் இருக்கு, எல்லா மதங்கள்லயும் ஒரு சார அம்சத்தை சொல்றாங்க இல்லையா, அந்த சார அம்சமாவே அம்மா வாழ்ந்து காட்டுறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நேற்று அந்த விழாவில் பாகவதம் கலந்து கொண்டாங்க இல்லையா, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் சில பேர் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்களாம். ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, அம்மாவுடைய தேவி பாவ தரிசனத்தை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்றதுனால அங்கேயே இருக்காங்களாம். இப்போ அடுத்த நாள் காலையில 9 மணிக்கு அம்மா தரிசனம் கொடுக்கறதுக்காக குடிசைக்கு வராங்க. ஆனா அம்மாவுடைய உடல் சுத்தமா சரியில்லை, பார்த்தாலே தெரியுது. அம்மாவுக்கு ரொம்ப மயக்கம் வருது போல் இருக்கு. அம்மா வந்து பேசாம அமைதியாவே இருக்காங்க, யார்கிட்டயுமே எதுவுமே பேசலையா, அமைதியாவே இருக்காங்களாம். அப்ப காயத்ரி இருக்காங்க இல்லையா, அம்மா கூட இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து சொல்றாங்களா எல்லார்கிட்டயும், அம்மா நைட்டெல்லாம் தூங்கல, உருண்டு புரண்டுட்டு இருந்தாங்க, அம்மாவுக்கு ரொம்ப தொண்டை வலி போல இருக்கு, பேசவே முடியாத தொண்டை வலியாம், அதனாலதான் அம்மா அமைதியா இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம அம்மாவுக்கு தலை லைட்டா சுத்துதான். பிளஸ் அம்மாவுடைய உடல்ல அந்த கொப்பளை மாதிரி சில விஷயங்கள் வந்து கண்ணால தெரியிற அளவுக்கு அம்மாவுடைய உடல் இருக்கான். அப்ப அந்த காயத்ரின்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வந்திருக்க பக்தர்கள் கிட்ட நம்ம அம்மா கிட்ட கேட்போம், நீங்களாம் கேளுங்க அம்மா, நீங்க ஓய்வு எடுங்கம்மா, நாங்க நாளைக்கு வரோம், நீங்க சொன்னீங்க அப்படின்னா அம்மா வந்து அதை ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எல்லா பக்தர்களும் என்ன பண்றாங்க, அம்மா கிட்ட, அம்மா நீங்க இன்னைக்கு ஒரு நாள் ஓய்வெடுங்கம்மா, நீங்க நல்லா இருந்தாதானம்மா எங்ககிட்ட நல்லா பேசி எங்களுக்கு நல்லா வந்து தரிசனம் கொடுக்க முடியும், அதனால நாங்கெல்லாம் நாளைக்கு வரோமான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்களாம். எல்லாரும் கிளம்பி வெளில வரும்போது அம்மா வேண்டாம் வேண்டாம், யாரும் இங்கிருந்து போகக்கூடாது, இது அம்மாவுக்கா வந்த வியாதி கிடையாது, என்னுடைய பக்தர்களுக்கு இருக்கிற ஒரு விஷயத்த அம்மா வாங்கிக்கிட்டேன். என் பக்தன் 40 வருஷம் 50 வருஷம் அவன் அனுபவிக்க வேண்டிய இந்த நோய்களை அம்மா வெறும் 40-50 நிமிஷத்துல அதை நான் அனுபவிச்சுக்கிட்டு அதை நான் அவனுக்கு இல்லாம அதை நான் தீர்த்துடுவேன். அதனால இது வந்து எனக்கு இது எப்பவுமே இருக்கிற ஒரு இயற்கை தான், அதனால இதுக்காக நீங்க போகணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு அம்மா சொல்றாங்க பாருங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அம்மாக்கு வர வியாதி எதுவா இருந்தாலும் அது எல்லாமே அம்மாவுடைய பக்தர்களுக்கானதான், எதுவுமே அம்மாவது கிடையாது. ஏன்னா அம்மாக்கு எப்படி வரும், எப்படி அம்மாக்கு வரும்? அம்மாக்கு ஏதாவது கருமா இருக்கா?
அம்மா அவ்வளோ எனர்ஜி கொடுக்குறாங்க, இறைவனே உள்ள இறங்கி இருக்காங்க, இறைவனாவே இருக்காங்கன்னும் போது அவங்க உடல்ல எப்படி பாதிப்பு வரும்? எல்லாமே தன்னுடைய பக்தர்களுக்கான கர்மாவை எடுத்துக்கிட்டு அம்மா கழிக்கிறதுனால வர்றதுதான். அப்ப அம்மா சொல்றாங்க, ஒருத்தர் 40 வருஷம் அனுபவிக்கணும்ன்ற ஒரு விதி இருக்குன்னு வச்சுப்போமோ, ஒரு வழியை அனுபவிக்கணும், அந்த விதி இருக்கு அப்படின்னா அம்மா நான் 40 நிமிடம் அதை அனுபவிச்சுட்டா போதும் அவனுடைய கர்மா கழிஞ்சிரும்ன்றாங்களாம். அப்போ ஒரு பக்தர் என்ன பண்றாரு, இதை கேட்டுட்டு தாங்க முடியாம, அம்மா அப்போ எங்களுக்காக நீங்க அனுபவிக்கிறீங்கல்லம்மா, உங்களுக்காக நாங்க ஏதாவது சில அனுபவிக்கலாம் இல்லையா, எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்களேன், நாங்க அதை ஏத்துக்கிறோம், ஏன்னா நான் உங்களுக்கு கைமாறு செய்யணும் இல்லம்மா, எப்படிம்மா அதை வந்து எங்களால பார்க்க முடியும், நாங்க ஏதாவது உங்களுக்கு செய்யணுமா அப்படின்னு சொன்னோன்னே அம்மாவுடைய கண்கள்ல கண்ணீரோட அந்த பக்தனை அப்படியே அன்போட பார்த்து அம்மா சொல்றாங்களாம், மகனே இந்த அன்பு எனக்கு போதும், ஆனா அம்மா அனுபவிக்கிற இந்த வலியை ஒரு துளி உனக்கு கொடுத்தா கூட உன்னுடைய உடம்பு தாங்காதுன்றாங்க. எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. அம்மா சொல்றாங்க, இதுல இருந்து ஒரு துளி நமக்கு கொடுத்தா கூட நம்ம பாடி தாங்காதான், அந்த அளவுக்கு அந்த பெயின் அவங்க அனுபவிப்பாங்களாம். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நம்ம கண்ணால பார்த்துருப்போம். இப்போ ஜீசஸ் வந்து அவ்வளோ அவ்வளோ கண்ணுக்கு நேராகவே அவரை வந்து எவ்வளோ செதைச்சாங்க, வேற யாரால தாங்க முடியும்? அதை ஒரு சின்ன கீறல் போட்டா கூட நம்ம பாடி தாங்கல. அவருக்கு எவ்வளோ இடத்துல அவருக்கு அடிச்சிருப்பாங்க, ஆனா அவர் ஸ்டில் அது கடைசி மூச்சு எல்லாம் வாங்குற வரைக்கும் இருந்துச்சு. அப்ப எவ்வளோ வலி அவர் தாங்கியிருப்பார். அப்ப மகான்களால அது முடியுது, நம்மளால அது முடியல. அது அம்மா சொல்றாங்க, அது உங்களால முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அம்மா ஒரு டைலாக் சொல்றாங்க பாருங்க, அம்மாவின் ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் உடம்பில் உள்ள ஒவ்வொரு துளி சக்தியும் அம்மாவின் குழந்தைகளுக்காகவே. ஆனால் என் குழந்தைகளே, நீங்கள் ஆன்மீகத்தில் வளருவதை காண அம்மா விரும்புகின்றேன். அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்காக தான் நான் இருக்கேன். என்னுடைய ஒவ்வொரு துளி ரத்தம், என்னுடைய உடலுடைய நான் செய்யற அந்த வேலைகள் அனைத்தும் என்னுடைய குழந்தைங்களுக்காக தான். அதனால நீங்க எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆன்மீகத்துல நீங்க முன்னேறணும். அதை தான் நான் விரும்புறேன். நீ ஆன்மீகத்துல முன்னேறு, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஆனா என்ன நினைச்சு அம்மா உடம்பு சரியில்லையே, அம்மா இப்படி இருக்காங்களே, அம்மாவுக்கு நோய் இருக்கேன்னு நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னா உன்னுடைய மனம் பலவீனமாயிடும். அப்புறம் எங்கிருந்து நீ ஆன்மீகத்துல முன்னேறது? முதல்ல நீ அம்மாக்கு பிடிச்ச மாதிரி ஆன்மீகத்துல முன்னேற வழியை பாருங்க அப்படின்றதான் அம்மா இதுல குறிப்பா சொல்றாங்க. அதாவது அம்மாவுக்காக வருத்தப்படக்கூடாதா? நிச்சயமா அம்மாக்காக வருத்தப்படலாம், தப்பே கிடையாது. அது வந்து ஒரு விதமான பக்தி தான். ஆனா உங்களுடைய மனசை பலவீனமாக்கிடக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ சில பேர் வந்து அம்மாவுக்காகவே அழுகுறாங்கன்னு வச்சுக்கோமே, நல்லதுதான், இறைவனுக்காக அழுத தப்பு கிடையாது. அம்மாவே சொல்லியிருக்காங்க, இறைவனை நினைச்சு ஒரு துளி கண்ணீராது விடுன்னு. அப்ப அம்மாவை நினைச்சு கண்ணீர் விடுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா என்ன அப்படின்னா, அதை பண்ணிட்டு நம்ம மனசுக்குள்ள வந்து ஒரு வேதனை வந்துடக்கூடாது. அம்மாவே கஷ்டப்படுறாங்க, நம்ம போய் அம்மா கிட்ட என்ன கேட்கறது அப்படி நினைச்சிடக்கூடாது, அதுதான் தப்பு. அப்ப நம்ம எப்படி நினைக்கணும்? இப்ப யோசிச்சு பாருங்களேன், இப்ப அம்மா வந்து உடல் வலிக்க கஷ்டப்படுறாங்க, அவங்க கிட்ட போயிட்டு அம்மா உன் வலியை எனக்கு குடுமான்னு கேட்கறதுக்கு பதில் இப்படி பண்ணலாம்ல, அம்மாவை சந்தோஷப்படுத்தினா, அம்மாக்கு நிறைய சேவை செஞ்சு, மக்களுக்கு நிறைய சேவை செஞ்சு, நம்ம ஆன்மீகத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சு நமக்குள்ள நிறைய மாற்றம் வர்றதை பார்த்து அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. அம்மாக்கு அதுதானே தேவை.
அதுதானே தேவை. இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, இப்போ அம்மா வந்து இப்போ உங்க வீட்டில் ஒரு அம்மா இருக்காங்க, விவசாய வேலை பார்த்து உங்களை படிக்க வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். வெயில்ல நடக்கிறாங்க, மூட்டை தூக்குறாங்க. அப்போ உங்களுக்கு எப்படி தோணுது? அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு தோணுது. அவங்களுக்கு எது சந்தோஷம்? நான் சம்பாரிச்சு கொடுத்து அந்த காசுல நீ படிச்சு ஒரு நல்ல பதவியில இருக்கிறது தானே அம்மாக்கு சந்தோஷம். ஆனா அதை விட்டுட்டு அம்மா கிட்ட வந்து அம்மா அம்மா நான் சேர்ந்து மூட்டை தூக்குறேம்மா, அம்மா நானும் மாமா உன் கூட சேர்ந்து களை பெருக்கிறேன்னு அம்மா கூட சேர்ந்து பிரிச்சா எப்படி இருக்கும்? அம்மாக்கு கஷ்டமா இருக்காது? டேய் நான் ஏன்டா இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ நல்லா படிக்கணும்னு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உன்னை வந்து மூட்டை தூக்க சொல்லலப்பா, அப்படிதானே இருக்கும். அதேதான் அம்மாவும் சொல்றாங்க, என் வலிய நீ தாங்கிறது வந்து அதுக்காக தான் நான் வந்திருக்கேனா? இல்ல, நான் இந்த வலியை அனுபவிச்சு உனக்கு தேவையானதை நான் உனக்கு கொடுக்குறேன் பாரு, அதை நீ பண்ணாதானே அம்மாக்கு திருப்தின்றாங்க. நான் ஏன் இதெல்லாம் அனுபவிக்கிறேன்? உன் கர்மாவை முதல்ல நான் ஏன் வாங்குறேன்? உன் கர்மாவை நான் வாங்கிக்கிட்டு உன்னை நிம்மதியா விட்டா மட்டும்தான் நீ உன்னுடைய ஆன்மீகத்துல நல்லா வளர முடியும். அதிகமான கர்மாக்களை வச்சுக்கிட்டு நம்மளால ஆன்மீகத்துல கவனம் செலுத்த முடியாது தெரியுமா? அதனால அம்மா என்ன பண்றாங்க, அந்த வலியை நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு உன்னை ஆன்மீகத்துல நிம்மதியா இருக்க சொல்றாங்க. சோ அதுல நீ கரெக்டா இருந்தா மட்டும்தான் அம்மாக்கு சந்தோஷம்ன்றாங்க. அது கரெக்ட் தான் இல்லையா? அதனால இப்ப யாராவது அம்மாவுக்காக வருத்தப்படுறீங்களா? வருத்தப்படாம அம்மா சொன்ன வழியில நடந்து காட்டுங்க, அதுதான் அம்மாக்கு சந்தோஷம். இப்ப நாங்களாம் வந்து டெய்லி பேசிஸ்ல நைட்டு ஒரு 9:30 இருந்து 10:30 வரைக்கும் அம்மாவுடைய நாம ஜபம் எழுதிக்கிட்டே அம்மாவுடைய இந்த அமிர்த கங்கை இருக்கும் இல்லையா, அந்த சத்சங்கம் கேட்போம். கேட்டுக்கிட்டு அம்மாவுடைய ஹெல்த்துக்காக நாங்கள் வந்து பிரார்த்தனை செய்வோம். ஓகே, அப்ப நான் அம்மாக்காக தான் பண்றோமான்றதை தாண்டி அதுல நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் என்னன்னா, நம்ம இறை சிந்தனையில இருக்கோம், ஆன்மீகத்துல ஒரு அடுத்த நிலைக்கு, அதுக்காக தானே இந்த பிராக்டிஸ்லாம் பண்றோம். ஸோ அது 2 in 1, அது அம்மாக்கும் போய் சேரும், எங்களுக்கும் இந்த ஆன்மீகத்துல ஒரு முன்னேற்றம் தான். ஸோ அதனால வீணா கவலைப்பட்டுட்டு இருக்காம அந்த ஆன்மீகத்துல வெற்றி அடையறதுக்கான முயற்சிகளை நம்ம வந்து செய்யலாம். இதுதான் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்ப பாருங்க, ஸோ இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அம்மா என்ன பண்றாங்க, தரிசனம் ஸ்டார்ட் பண்றாங்க. அம்மா எல்லாரையும் கட்டி பிடிக்க கட்டி பிடிக்க அம்மாவுடைய உடல்ல இருக்கிற வலி, அந்த துன்பம் எல்லாம் மறந்து போயிடுச்சான், எல்லாம் மறைஞ்சு மாயமா போச்சான். இப்ப யோசிச்சு பாருங்களேன், இப்போ உங்களுக்கு நல்ல ஜுரம், எழுந்துக்கவே முடியலன்னு படுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் செம்ம கேங்கா வராங்க. வந்துட்டு, ஏய் உன்னை பார்க்க தான் வந்தோம், வா கொஞ்ச நேரம் எழுந்து உட்காரு, வா நம்ம கொஞ்சம் வெளில போகலாம் அப்படின்னு உங்களை கூட்டிட்டு அப்படியே வெளிலலாம் வந்து சும்மா அப்படியே 4 பேரை பார்த்தா இருக்கிற ஜுரம் எங்க போகனே தெரியாது. ஆமாவா இல்லையா? அப்படியே ஒரு உற்சாகமான ஒரு ஃபீல் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி அம்மா பாருங்க, எல்லாரையும் பார்த்த உடனே அம்மாக்கு வந்து அந்த உற்சாகமான அந்த மனப்பான்மை வந்து அந்த உடம்பு வலி எல்லாம் மறந்து போய் சந்தோஷமா தர்ஷனம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். இப்போ அம்மாவுடைய பர்த்டே டைம்ல பாத்தீங்கன்னா அம்மா வந்து 25 மணி நேரம் வந்து தரிசனம் கொடுத்துருக்காங்க. அதுல நிறைய பக்தர்கள் வந்துட்டு அம்மாக்கு வந்து பால் குடம், அதுக்கப்புறம் மதுரையிலிருந்து வந்து இந்த பால் குடம் எடுத்தாங்க, அப்புறம் இந்த தீச்சட்டி ஏந்துனாங்க, அதுக்கப்புறம் இந்த நவதானியங்கள்லாம் வந்துட்டு பதிய வைப்பாங்க இல்லையா, 7 நாள் பதிய வச்சு அதை தூக்கிட்டு வந்து அம்மா கிட்ட வந்து தூக்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு பிரார்த்தனையே செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் ஏன் செய்யறாங்க? ஒன்னே ஒண்ணுதான், அம்மாவை உற்சாகப்படுத்துறதுக்கு. அத்தனை பேர் அம்மா கட்டி பிடிச்சிட்டு இருக்கும் போது அம்மாவுக்காக நம்ம சில விஷயங்கள் பண்றோம் இல்லையா, அது அம்மாவுக்கு உற்சாகமா இருக்கும். இப்ப எக்ஸாம்பிள், இன்னும் எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, கடையில ரொம்ப கூட்டமா இருக்கு. அந்த கூட்டம் உங்களுக்கு தெரியாம இருக்கணுன்றதுக்காக பலூன்குள்ள மனுஷன் நின்னுக்கிட்டு இந்த விளையாட்டு காட்டுறது பாத்திருக்கீங்களா? இந்த பொம்மை மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு உங்களை வந்து அப்படியே சிரிப்பு காட்டுறது. ஏன் இதெல்லாம் பண்றாங்க? அந்த கூட்டம் உங்களுக்கு தெரியக்கூடாது. இப்போ நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, இப்போ நான் கூட போற ரீசெண்டாக சென்னை சில்க்ஸ் போகும்போது வெளியே வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு பெரிய மங்கி பலூன் மாதிரி ஒன்று, இன்னொரு ஒரு டெடிபியர் மாதிரி ஒரு பொம்மைக்குள்ள நின்று மனுஷங்க வந்து அந்த குழந்தைங்களெல்லாம் சிரிப்பு காட்டிட்டு இருந்தாங்க. நானே பராக் பார்த்துட்டு இருந்தேன் ரொம்ப நேரம், ரொம்ப அழகா இருக்குன்ட்டு. அந்த கூட்டமே தெரியாம போயிடுச்சு. அப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் பண்ணும்போது அந்த கூட்ட நெரிசல்லாம் மறந்து போய் ஒரு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் அம்மா எல்லாரையும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கும் போது அந்த களைப்பு தெரியாம இருக்க தன்னுடைய குழந்தைகள் வந்து ஒரு பக்தியில அம்மாவுக்காக தீச்சட்டி ஏந்துறாங்க, அம்மாவுக்காக அந்த பால் குடம் எடுக்கிறது அம்மாவுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. அம்மாவால ஒரு சந்தோஷமா என் குழந்தைங்க எனக்காக பண்றாங்க, நான் என் குழந்தைங்களுக்காக பண்றேன். அதுல வருது பாருங்க அந்த ஒரு மெர்ஜ் ஃபீல் வருது பாருங்க. அவ எனக்காக பண்றா, நான் அவளுக்காக பண்றேன். அந்த மாதிரி நிறைய பேர் டான்ஸ்லாம் ஆடினாங்க. இந்த கரூர்ல நான் போய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு 100 பேர், 100 பேருக்கு மேல இருக்கும். அத்தனை பெண்கள் வந்து ஒரு மணி நேரமாவது டான்ஸ் ஆடி இருப்பாங்க. நாட்டுப்புற பாடலுக்கு டான்ஸ் ஆடினாங்க. அம்மாவை உற்சாகப்படுத்துறாங்க. அப்போ அம்மா நமக்காக அங்க வேலை செய்ய, அம்மாக்காக நம்ம இங்க வேலை செய்யறோம் இல்லையா? அதுதானே லவ். லவ்னா என்ன? ரெண்டு பேரும் மாறி மாறி செஞ்சுக்கிறது தான் லவ். உனக்கு நான் செய்யறேன், எனக்கு நீ செய்யற, இதுதானே லவ். இதுக்காக தான் அதெல்லாம் பண்றது. ஸோ இப்ப தெரியுதா நம்ம ஏன் வந்து கோயிலுக்கு வந்து பால் குடம் எடுக்கிறோம்? ஆனா நிறைய பேர் வந்து பிரார்த்தனைக்காக எடுக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இது பிரார்த்தனைக்காக இல்ல, அது அன்புக்காக. அம்மா கிட்ட எடுக்கும் போதுதான் அது அதனுடைய உண்மையான ஒரு விஷயமே புரியுது. இப்போ நான் கூட சின்ன வயசுல நிறைய பால் குடம் எடுத்திருக்கேன். சத்தியமா சொல்றேன், எக்ஸாம்ல பாஸ் ஆகணும் தான் எடுத்தேன். இன்னொரு வாட்டி வேலை கிடைக்கணும்னு எடுத்தேன். இன்னொரு வாட்டி நல்லபடியா குழந்தை பிறக்கணும்னு எடுத்தேன். கரெக்டா இப்படிதானே எடுக்கிறோம், இப்படிதானே எடுக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அம்மா கிட்ட அது நடக்கும் போதுதான் நல்லா தெரியுது அது ஒரு அன்புன்னு. அம்மா இத்தனை பேரை கட்டி பிடிக்கிறாங்கல்ல, அம்மா நான் பாருமா உனக்காக பால் குடம் எடுக்கிறேன். அப்போ அந்த சந்தோஷம் அது, நான் உனக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு நான் பால் குடம் எடுக்கிறேம்மா, கடவுள்கிட்ட நானே பிரார்த்தனை பண்றேம்மா, என் அம்மா இன்னும் நல்லா தரிசனம் கொடுக்கணும், இன்னும் நிறைய பேர் சந்தோஷமா கட்டி அணைக்கணும், எல்லாரும் அந்த உற்சாக அந்த சங்கல்பத்துல வந்து கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல என் அம்மாவுக்காக நான் பால் குடம் எடுக்கிறேன். எனக்கு இதுல சுயநலமே இல்லை, எல்லாம் என் அம்மாக்காக எடுக்கிறேன். அப்ப இதுல அன்பு தானே வருது. இதுதான் உண்மை. இதற்காக தான் அந்த விஷயங்கள்லாம் வந்தது அப்படின்றதே அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. ஸோ பாருங்க, அம்மா இங்க வந்து உடம்புல அவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பக்தர்களை பார்த்து கட்டி பிடிக்கும் போது அம்மாவுக்கு சந்தோஷம் வந்துருச்சான். அது மட்டும் இல்லாம அம்மாவை இன்னும் உசுப்பேத்துற மாதிரி ஒரு பாடல் வேலை பாடுறாங்களாம். என்ன பாட்டு தெரியுமா? காளியோட பாடலை வந்து பாடுறாங்களாம். அந்த காளியோட பாடல் என்னன்றதை இப்ப நம்ம கேட்கலாம்.
காரிருள் போல் கருத்திருக்கும் இந்த பயங்கர வடிவம் உள்ள வழியாய் இரத்த பொய்கையில் நீல பூங்கொத்து அசைந்தாடுவது போலாடுபவள் யார்? யுத்த களத்திலிருந்து பெரும் இரத்த குளத்தில் நடமாடும் இவள் யார்? தன் மோகன வடிவத்தை திசைகளால் மறைத்து கொண்டிருப்பவள் யாரோ? தீக்கனல் போன்ற விழிகளை உருட்டி விழிக்கும் முக்கண்ணியார் இவள்? கார்மேகத்தை போன்ற கூந்தல் ஆடி அசைந்தாடும் கார்வண்ண மேனியல் யாரோ? முப்பாரும் இவள்தன் நடனத்தால் நடுங்குவது ஏனோ? இந்த அழகியின் கணவன்தான் திரிசூலம் தாங்கி நிற்கும் சிவனாவார்.
அம்மா தான் இந்த பஜனை பாட்டை பாடியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா பஜனை பாட்டு பாடும்போது தரிசனம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க போல் இருக்கு. அப்ப நடுவுல பாடுவாங்க போல. அந்த டைம்ல யார் அம்மாவுடைய மடியில தலை வைக்கிறாங்களோ அவங்க மிகவும் பாக்கியசாலின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அம்மா பாடி முடிக்கிற வரைக்கும் அவங்க எழுந்துக்க மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம சில சமயங்கள்ல அம்மா சமாதி நிலையை அடைஞ்சிருவாங்களாம். அந்த நேரத்துல அம்மாவை யாராவது கட்டி பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அம்மா விடுற வரைக்கும் அங்கதானே இருக்கணும். ஸோ அது எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா? இப்போ கூட நாங்கள் ஆசிரமம் போகும்போது சில சமயங்கள்ல அம்மா பக்கத்துல பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நாங்கள் கட்டி பிடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் அம்மா பேசுவாங்க. எப்போ பேசி முடிப்பாங்களோ அப்பதான் எங்களை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அதுக்கு காரணமும் இருக்கு. நமக்கு அவ்வளோ ஹீலிங் கொடுக்குறாங்க. அம்மா செய்யற ஒவ்வொரு விஷயத்திற்கும் காரணம் இருக்கும். எல்லாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லாருமே அம்மாவுக்கு ஈக்குவல் தான். யாருக்கு அது தேவைப்படுது? நம்ம எல்லாருமே நோயாளிகள் மாதிரி தான். அம்மா ஒரு டாக்டர். யாருக்கு லாங் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்றது அம்மாவுக்கு தான் தெரியும். ஸோ அம்மா அவங்களுக்கு அதை கொடுப்பாங்க. ஏன்னா அம்மாவை நம்ம எல்லாருமே நம்பியிருக்கோம் இல்லையா? ஒருவேளை அம்மாவுக்கு அவங்கள தான் ரொம்ப பிடிச்சிருக்கோ, நம்மளெல்லாம் பிடிக்கலையோ அப்படி கிடையாது. அதோடைய உள்நோக்கம் வந்துட்டு அம்மா அவங்களுக்கு மிகப்பெரிய ஹீலிங் கொடுக்குறாங்க அப்படின்றதும் ஒரு காரணம். ஓகேவா? அடுத்தது அம்மா ஒரு 12 மணி தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ஒரு 3 மணிக்கு தென்னந்தோப்புக்கு வந்தாங்களாம். ஸோ தென்னந்தோப்புல அந்த இடத்துல வந்து உட்காரும் போது எல்லா பக்தர்களும் அம்மாவை சுத்தி வந்து உட்காந்துட்டாங்களாம். அப்ப அம்மா என்ன பண்ணிருக்காங்க, இப்போ இதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு உடல்ல வந்து நோய் இருந்த மாதிரி இருந்தது இல்லையா, அந்த கொப்பளெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் சுத்தமா மறைஞ்சிருச்சு. அம்மா ஃப்ரெஷ்ஷா வந்து உட்காந்தாங்களாம். உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அம்மா வந்து மேலே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, வானத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். யார்கிட்டயும் பேசாம அமைதியா அப்படியே மேலத்தை விட்டத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அம்மா தலையை சாச்சு, மகனே நீ உங்க வீட்டுக்கு போயிட்டு வாயேன் அப்படின்னு ஒரு பையனை பார்த்து சொல்றாங்களாம். அவருக்கே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அம்மா திடீர்னு இப்படி சொல்றாங்கன்ட்டு. அம்மா சொல்றாங்களாம், நீ உங்க வீட்டுக்கு கொஞ்சம் போயிட்டு வாயேன் அப்படின்னு சொல்றாங்களாம். அப்புறம் சொல்லிட்டு அம்மாவுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க உட்காந்துட்டு இருக்காங்களாம். அவங்க கிட்ட நீ இன்னைக்கு உங்க வீட்டுக்கு போறதானே அப்படின்னு கேட்கறாங்க. ஆமாம்மா நான் போறேன், எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அப்ப அந்த பையனை கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல விட்டுடு அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த பையனுக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு, என்ன நம்ம அம்மா வந்து வீட்டுக்கு போக சொல்றாங்கன்னு. அப்ப அம்மா என்ன பண்றாங்களாம், அந்த பையனை கூப்பிட்டு விபூதி கொடுத்து பிரசாதம் கொடுக்குறாங்களாம். ஸோ யாருக்குமே அம்மா கொடுக்கலையா, அந்த பையனுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்களாம். அப்போ இதை பார்த்தோட இன்னமும் அவருக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு, நம்மளுக்கு ஏதோ ஆபத்தோ, அதனால தான் அம்மா நம்மளுக்கு கொடுக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி பயத்தை பார்த்த உடனே அம்மா சொல்றாங்களாம் அவருடைய முகத்தை பார்த்துட்டு, மகனே ஏன் பயப்படுற, அதான் அம்மா இருக்கெல்ல உன் கூட, எதுக்கு பயப்படுற அப்படின்னு கேட்டுட்டு நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்ப அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்களா. ஏன்னா இவர் கார் வச்சிருக்காரு போல் இருக்கு, அந்த புதுசாக போறேன்னு சொன்னார் இல்லையா, ஆல்ரெடி ரெடி பண்ணியிருந்தார் இல்லையா, அவர் கார் வச்சிருக்காரு போல, அவரு கூட இந்த பையனை வந்து அம்மா போக சொல்லிட்டாங்க. ஓகே, அவர் போனதுக்கு அப்புறம் அம்மா சொல்றாங்களாம், கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறம் பக்தர்கள் கிட்ட அம்மா சொல்றாங்களாம், அந்த பையனுடைய தாய் வீட்டுல தனியா இருக்காங்க, அவங்களுடைய கணவன் வெளியூர்ல இருக்காங்க, வெளியே போயிட்டாங்க, இவன் என்ன பார்க்க இங்க வந்துட்டான், அவங்க அம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, சொல்றதுக்கு யாருமே இல்லை, கணவனும் இல்லை பையனும் இங்க இருக்கிறதுனால அம்மா வந்து அந்த பையனை அங்க போக சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம அம்மா இங்க திருநீர் கொடுத்துட்டேன் இல்லையா, இப்ப அந்த வலி போயிடுச்சு, அந்த அம்மாவுக்கு வந்து வலி போயிடுச்சு, இப்ப அவங்க நல்லா இருக்காங்க, ஸோ எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்ட ஒரு பக்தருக்கு வந்து அப்படியே மெய் சிலிர்த்து போய், அம்மா நீங்க இங்க இருக்கீங்க, எப்படிமா அவங்க வீட்டுல நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும், அங்கிருந்து வந்து சொல்றதுக்கும் ஆள் இல்லையேம்மா, இது எப்படிமா சாத்தியம்னு சொல்லும் போது அம்மா சொன்னாங்களாம், அவ அங்க இருந்து என்னை உருக்கமா நினைச்சா, அதனால அம்மாவுக்கு அங்க போக வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சது, அதனால அம்மா அங்க போனேன் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் அம்மா எதுவுமே சொல்ல, இதெல்லாம் எப்பவுமே இயல்பா நடக்கிற விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா விட்டுட்டாங்களாம். இந்த விஷயத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம் பாருங்களேன். ஸோ ஆக்சுவலி இப்போ அம்மா இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், இது என்னவா இருக்கும், சும்மா ஒரு கற்பனை தான், கற்பனையோ அது உண்மையோ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். என்ன தெரியுமா அம்மா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மேபி அந்த பக்திக்கு அப்படி ஒரு பக்தி. இப்போ பையனும் இங்கே வந்துட்டாங்க, ஹஸ்பண்டும் அங்கே போயிட்டாங்க, இப்போ அவங்க தனிமையில் இருக்காங்களா, அந்த தனிமையில் வந்துட்டு அவங்க அம்மாவை அதிகமாக நினைச்சிருக்கலாம். அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு விதியின் காரணமாக நெஞ்சு வலி வரணுன்ற ஒரு விதி இருந்திருக்கலாம். கரெக்டாக நெஞ்சு வலி அந்த டைம்ல வருது. அப்போ ஆல்ரெடி அவங்க அம்மா கூட தானே அங்கே இருந்திருக்காங்க. அம்மா சொல்றாங்க, நான் அங்கே போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. என்ன சூழ்நிலை? இவங்க உருகி இங்கே பிரார்த்தனை பண்ணும்போது அம்மா அங்கே தானே இருந்தாகணும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, யாரெல்லாம் அம்மாவை உருகி உருகி பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த இடத்துல அம்மாவுடைய சாநித்தியம் 100% இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இதுல உறுதியாகுதா இல்லையா? நெஞ்சு வலி வந்தவங்களுக்கே சரியாயிடுச்சாம்.
அப்போ எந்நேரமும் இறை சிந்தனையில இருக்கும்போது இறைவனால நம்மளை ஈஸியா காப்பாற்ற முடியும். இறை சிந்தனையில இல்லை அப்படின்னா இறைவனை நம்மளை கூப்பிடலையா, கூப்பிடாத காரணத்தினால விதிப்படிதான் நம்மளுக்கு நடக்கும். இறைவனே நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய கர்மாவை கழிக்க வேண்டிய பொறுப்பு இறைவன் கைக்கு வந்துருது. இப்ப சொல்லுங்க, இறைவனுடைய சிந்தனையில இருக்க போறீங்களா இல்லையா? லாஸ்ட் கூட நான் ஒரு புக்கில் படித்தேன், அதை நம்ம பார்ப்போம், திரும்ப புதுசாக பார்ப்போம். அதில் வந்து ஒரு பையன்கிட்ட அம்மா சொல்கிறாங்க, நீ எப்போவுமே இறை சிந்தனையிலே இரு, அப்போ தான் இறைவனால் உனக்கு உன்னை வந்து காப்பாற்ற முடியும். நிறைய தடைகள் வரப்போகுது, இறைவன் உன்னை வந்து ஈஸியாக காப்பாற்றணும் அப்படின்னா நீ இறை சிந்தனையில் நிறைய இருக்கணும்னு சொன்னாங்களாம். அப்போ இறை சிந்தனையில இருக்கும்போது இறைவனுக்கு நம்மளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவருக்கு வருது. இல்லை அப்படின்னா நம்மளை நம்மளையே காப்பாற்றிக்கணும் முடியுமா? நம்மளால முடியாது இல்லையா? அதுக்கு நம்ம எப்பவுமே இறை சிந்தனையிலே இருந்துடலாம். ஸோ இப்போ அடுத்தது பேச்சு வந்து வேற திசை மாறுது. அம்மா இதை சொல்லி முடிச்சுட்டாங்க. இப்போ என்ன பேச்சு வருது அப்படின்னா, ஒரு சாதகர் கேட்கிறாரு, அம்மா மௌன விரதம் இருப்பது ஒரு சன்னியாசிக்கு அவசியமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அழகான விஷயங்கள் பார்த்தோம். அம்மாவுடைய அந்த சமர்ப்பண நிலையை நம்ம பார்த்தோம், பக்தி எப்படி செய்யணும்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ நாளைக்கு இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். ஓம் அமிர்தேஸ்வர நமஹ, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே, மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.